செல்லப்பிராணிகள் வளர்ப்பு என்பது மனித நாகரிக வளர்ச்சியின் ஒரு அங்கம். குறிப்பாக நாய் வளர்ப்பு பலரது ஃபேவரேட். சிந்து சமவெளி நாகரிக காலத்திலேயே மக்கள் வீட்டில் நாயை செல்லப்பிராணியாக வளர்த்துள்ளனர் என ஹரப்பன் மற்றும் லோத்தல் அகழாய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. இன்றைய காலகட்டத்தில் செல்லப்பிராணிகள் குடும்பத்தில் ஒருவராகவே மாறிவிடுகிறது. தங்களை பெட் பேரண்ட் என அடையாளப்படுத்திக் கொள்வதில் பலரும் பெருமிதம் அடைகின்றனர். அவர்களுள் ஒருவர் பெர்னாண்டோ பிச்சையம்மாள் தம்பதி. தஞ்சாவூர் ரஹ்மான் நகரைச் சேர்ந்த இந்த தம்பதியர் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள். இவர்களுக்கு மகன், மகள் உள்ளனர். 7 ஆண்டுகளுக்கு முன் ஒரு பெண் டாபர்மேன் நாய் வாங்கினர். அதற்கு பிரவுனி என பெயரிட்டு பெற்ற பிள்ளையை வளர்ப்பது போல் அன்பை ஊட்டி வளர்த்து வந்தனர். பிரவுனியும் அவர்களது வீட்டின் மூன்றாவது கடைசி செல்ல பிள்ளையாகவே மாறியது. 7 வயதான பிரவுனிக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. கால்நடை டாக்டரிடம் தொடர் சிகிச்சை எடுத்தும் பயனில்லை. வயது மூப்பின் காரணமாக பரிதாபமாக பிரவுனி இறந்தது. தங்களது செல்லத்தை இழந்த பெர்னாண்டோ தம்பதியினர் இடிந்து போயினர். அழுது அழுது கண்கள் வீங்கியது. துடி துடித்து போயினர். தங்களது வீட்டு வாசலில் பிரவுனிக்கு ரெஸ்ட் இன் பீஸ் என பிளக்ஸ் வைத்து இரங்கல் தெரிவித்தனர். பிரவுனியின் உடலை ஐஸ் பாக்ஸில் வைத்து இறுதி அஞ்சலி செலுத்தினர். குடும்பத்தினருடன் இறுதி கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. பிறகு கிறிஸ்தவ முறைப்படி தங்கள் வீட்டு தோட்டத்தில் பிரவுனியை நல்லடக்கம் செய்தனர். தனது செல்ல பிராணியின் முகத்தை இறுதியாக பார்த்த பிச்சையம்மாள் அழுது துடித்தார்.
அடுத்தது அக்கா, அவளை அக்கான்னு சொல்லும், தம்பி அண்ணா தான் சொல்லும். அவன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்டு கொடுத்துக்கிட்டு கூப்பிடும் வீட்டு பக்கத்தில். அன்பை மறக்கவே முடியாது.
ரொம்ப பிரியமாக இருக்கும்.
மனுஷன் வந்து லவ்லாம் வேஸ்ட்டு. இதுதான்.
பெர்னாண்டோ குடும்பத்தினர் தனது வளர்ப்பு பிராணியின் மீது வைத்திருந்த அளவு கடந்த அன்பை பார்த்த அப்பகுதி மக்கள் நெகிழ்ச்சியில் கண் கலங்கினர்.